கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இப்பொழுது சில புத்தகங்களை நம்ம வெளியிட இருக்கிறோம். தலைமை போதகர் அவர்களுடைய நினைவு மலரை நாம் வெளியிட வேண்டும். அவரை குறித்து பல பேர் சாட்சிகள் எழுதியிருக்கிறார்கள். அதை மற்றவர்கள் படிக்கும்போது இப்படி ஒரு மனிதன் இருந்தார்கள் என்று நினைவு மலருடைய நோக்கமே அது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனதாலும் சரி, நாளைக்கு யாராவது ஒருத்தர் இதை படிக்கும்போது நிச்சயமாகவே இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார், இப்படி ஒரு அன்பான மனிதன் வாழ்ந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக இன்றைக்கு நம்மளுடைய அவருடைய நினைவாக ஒரு நினைவு மலரை நாம் வெளியிட இருக்கிறோம். அந்த நினைவு மலரை வெளியிடுவதற்கு பாஸ்டர் கனகையா அவர்கள் மூலமாக அந்த நினைவு மலரை வெளியிடும்படி அவரை அழைக்கிறேன். அதை ஜெபித்து அவர்கள் வெளியிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு பாஸ்டர் டேனியல் அவர்கள் வந்து அதை பெற்றுக்கொள்வார்கள். அதை ஜெபித்து
நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த அற்புதமான தேவ மனிதனை நீர் பக்குவப்படுத்தி உருவாக்கி பண்படுத்தி மகத்துவமாக்கி மகிமையாக்கி சாட்சியாக்கி ஒளியாக்கி பிரகாசமாய் வெளிப்பட கிருபை அளித்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவரை பற்றிய நற்காரியங்களை இப்புத்தகத்தில் எழுதுவதற்கு தேவன் கிருபை அளித்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர் உம்முடைய நாமத்தின் பேரில் பற்றுதலும் விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டவராக உம்மை அறிகிற அறிவில் பெருகி மேன்மைப்பட்டவராக வெளிப்படக்கூடிய சாட்சியான காரியங்களை இப்புத்தகத்தின் வாயிலாக வெளிப்படுத்த கிருபை அளித்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இதில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அதை படிப்போரும் வாசிப்போரும் தியானிப்போரும் மிகுந்த ஆசீர்வாதமும் ஆறுதலும் தேறுதலும் மனத்தைரியமும் விசுவாசமும் நம்பிக்கையும் பெருக ஆவிக்குரிய கிருபைகள் அடைய தேவாவியானவர் ஒவ்வொருவரோடு இடைபடுவீராக. இந்த புத்தகத்தை நாங்கள் வெளிப்பட அதை பிரதிஷ்டை செய்ய கிருபையளித்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இப்போது இந்த புத்தகத்தை ஐயா டேனியல் அவர்களுக்கு பரிசாகும்.
கரங்களை தட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி பாஸ்டர்.